6 நாள் யாகசாலையில் யாகம் வளர்த்தது. தெளிவானதை ஒன்று அறிகுறியாக கொடுத்து வாழ்க்கைக்குண்டான அஸ்திவாரத்தை எங்கும் கொடுக்கின்ற உங்களுடைய கருணையால் கிடைக்கின்ற காட்சி. இந்த காட்சிக்கெல்லாம் அவதாரம் ஒன்று வேணும். அந்த அவதாரத்தில் நீங்கள் தூது விட்டபடி இருக்க வேண்டும். தேடியது வளர வேண்டும். தன்னம்பிக்கை உள்ளவர்களுக்கு வெற்றி வாசலையும் திறந்துவிட்டு பல அமைப்புக்குண்டான தீர்வு அருளால் கிடைக்கப்படுகின்ற வாய்ப்புகள் அனைத்துமே வம்சத்திற்கு. இந்த வம்சம் என்பதை அம்சமாக்கி கொடுப்பதே ஆறுமுக பெருமானுடைய அற்புதங்கள். இதை இதழோடு பேசிட்டு இன்பத்தோடு காத்திருக்கின்ற சக்தி படைத்த திருமகனே ஆறுபடை குமாரனே, வந்தாய், தங்கிட்டாய், அனுக்கிரகத்தால் பெற்றுவிட்டாய். நிரப்புகின்ற வழி நிரப்புகின்ற வழி.
என் ஃபோனு ஃபோனு மேலே இருக்கு, உள்ள இருக்கு.
அகிலமும் போற்றுவார். அங்கங்களாக பகுதிகளாக தலைவாழ வைப்பார். அபிஷேகம் கண்ட மகிழ்ந்தவருக்கு மகிழ்ச்சி என்கின்ற பாதையை உருவாக்கி தளர்ச்சி என்பதை இல்லாமல் கொடுக்கும் பழனிமலை தண்டாயுத சுவாமி. உமது அருள் திருப்பார்வையால் சமுத்திரத்தில் ஒழுதி சமுதாயத்தில் உனது எனது பணி என்ற கட்டளையிற்றால் அன்று முதல் நீ நடத்திய திருவிளையாடல்களை எண்ணற்றவை, எண்ணில் அடங்காதவை. சக்தி என்பதை உணர்வதற்கு உண்டான அடித்தளத்தை கீழிருந்து நோக்கி பார்த்தாலும் கிடைக்கும், மேல் நின்று வணங்கினாலும் உறுதுணையாக காட்டும். அப்பன் முருகவேலன் என்கின்ற மாபெரும் சக்தி வாசலில் கூவிட்டு நின்றது செவ்வாய்தோறும். அவர் இந்த வாசலுக்கு வருவருக்கெல்லாம் எப்படியெல்லாம் நடத்துவார் என்பது இனி வருகின்ற காலங்களில் இவைகள் அனைத்தையும் மாற்றி இங்கு ஒளி பிரதேசமாக மாற்ற இருக்கிறார். இந்த இடத்தை ஒளி பிரதேசமாக மாற்ற இருக்கிறார். இந்த இடத்தில் அவர் குடியொன்று அமர்ந்திருக்கிறார். வருவோருக்கெல்லாம் செல்வந்தத்தையும் செழிப்பையும் தந்து நல்ல உதயத்துக்குண்டான மணக்கும் சக்தி வாழ்க்கையில் மங்களகரமாக ஆரம்பித்தார். பல விண்ணப்பங்கள் வைக்கப்பட்டது. என்றும் குறையில்லாமல் காக்கின்ற என்கின்ற சக்தி உருவான காலம்தான் கந்தகருணை காலத்தினுடைய திறப்பு விழா. இந்த கந்தகருணை ஆலயத்தில் நீ புகுந்து விளையாட வேண்டும் என்று எண்ணியதெல்லாம் இப்ப நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் தீட்டி தருவாய் என்கிறது உமது முதல் கால அபிஷேகத்தில்.
நான் கேட்க வேண்டியதை செவி கொண்டு கேட்கணும். செவி கொண்டு கேட்காத தூரப்பட்டுறணும். நெஞ்சுருகி நின்றவருக்கு 2025ஆம் ஆண்டுக்கான கந்த சஷ்டி பெருவிழாவுக்கு உண்டான உத்தரவு. ஒவ்வொரு வாரம் விளக்கேத்துறீங்க, வெற்றியை தாராரு, மறுபக்கத்தை திருப்பி எழுதுறார். இதுதான் உங்களுக்கு தலைப்பு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சரவணபவா.